ஒரு எம்பி கூட கொடுக்காத மாநிலத்திலிருந்தும் மினிஸ்டர் இருக்காங்க, பல எம்பிக்களை கொடுத்த மாநிலத்திலிருந்தும் மினிஸ்டர் இருக்காங்க.
தமிழ்நாடு சொல்றீங்க.
உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருதா? இந்த துறைக்கு இவர் வந்தால் தான் நல்லது அப்படிங்கிற அடிப்படை.
ஆனா முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனே இல்லைன்னு தானே சொல்றாங்க மினிஸ்டர்ஸ்ல.
போட்டியே போடலைல்ல. காங்கிரஸ் துர்பாக்கியத்தில் ஜெயிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிரியங்கா வாத்ரா கூட வந்திருப்பாங்க, ராஜ்யசபாவில் இல்லை. திமுகவுடைய ஆயுட்காலத்தில் இன்னி வரைக்கும் அல்லது இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் திமுக இருக்கும் அப்படின்னா எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லாமல் அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது. கூட்டணி இல்லாமல் அவங்க ஒரு தேர்தலை சந்திச்சதும் கிடையாது, சந்திக்க போகிறதும் கிடையாது.
அடுத்தது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்ற விஷயம் என்னன்னா, நான் கட்சி தலைவரா இருக்கும்போது எந்த ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட் சமூக விரோதிகளை வந்து கட்சியில எடுக்கல, ஆனா வந்து கட்சி இப்போ அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி விமர்சனம் வச்சிருக்காங்க.
காசு கொடுக்காமல் வாக்கு வாங்கியதற்காக நாம் தமிழர் கட்சியை பாராட்டினார். தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதாக குற்றஞ்சாட்டப்பட்ட எஸ்டிபியோட இவர் கூட்டணிக்கு போனார்.
ஆனா நாற்பதுக்கு நாற்பது வாங்குறது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தானே.
கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயம். எப்படி ஏங்க, நான் எனக்கு ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு திருடுறதுக்கு பிளான் பண்ணுவார், எப்படி திருடணும்னு பிளான் பண்ணுவார். கத்தி படத்தில் இவர் நம்ம விஜய் ஐயா வந்து ஒரு பிளான் பண்ணுவார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர் ravi tds அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
modi அவர்கள் மூன்றாவது முறையா பதவி ஏற்றிருக்காங்க. ஆனா அவர் கூட சேர்ந்துட்டு சில அமைச்சர்களும் வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அந்த செரிமனி கூட நேற்று நடந்துச்சு. எந்த அமைச்சர்லாம் செலக்ட் பண்ணிருக்காங்களோ அந்த ரெப்ரசன்டேஷன் என்ன சொல்லுது?
ஒரு எம்பி கூட கொடுக்காத மாநிலத்திலிருந்தும் மினிஸ்டர் இருக்காங்க, பல எம்பிக்களை கொடுத்த மாநிலத்திலிருந்தும் மினிஸ்டர் இருக்காங்க.
தமிழ்நாடு சொல்றீங்களா?
உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருதா? அதான் தமிழ்நாடு தான் இருக்கணும்.
ஓகே,
தமிழ்நாட்டில் தான் யாரும் ஜெயிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ஜெயிப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது.
யாரும் ஜெயிக்கல. எல் முருகன் வந்துட்டு முன்னாடி இருந்து மினிஸ்டரா இருக்கு.
வந்திருக்காரு, அவர் முன்னாடி இருந்தவர் அப்படியே வந்து நாற்பத்தி மூணு மினிஸ்டர்ஸை திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களில் கிட்டத்தட்ட அறுபத்தோரு பேர் bjp யை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லா கூட்டணி கட்சிக்கும் ஒரு மினிஸ்டர்னு கொடுக்காம ஒரு சில கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதும் நீங்கள் அதில் பார்க்குறீங்க.
ரொம்ப வயதான முப்பது லட்ச ரூபா மட்டும் சொத்து உள்ள ஒருத்தர் கூட எம்பியாக இருந்திருக்காரு. ஆறாயிரம் கோடி வச்சிருக்கிற ஒருத்தர் கூட எம்பியாக வந்திருக்காரு வந்திருக்காரு.
ஆந்திர பிரதேச சேர்ந்தவர். ஆவரேஜானா நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு எல்லாருக்கும்.
ஆ அது தப்பு. ஏன்னா ஒரு ஆறாயிரம் கோடி ஒருத்தரே வச்சுட்டு இருக்கும்போது நம்ம எழுபது பேருக்கு அதை டிவைட் பண்ணால் நூறு கோடிங்கிற மாதிரி வந்துடும். போன மினிஸ்ட்ரியில் வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி எட்டு கோடி ஆவரேஜ் சொத்தாக இருந்து, நீங்கள் தமிழ்நாட்டை கன்சிடர் பண்ணிங்கன்னா ஐம்பத்தெட்டு கோடிலாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் ஒன்பதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடின்னு வச்சுருக்கிறவங்களாம் இருக்காங்க. நான் சொல்கிறது தமிழ்நாடு அரசியலில். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. அங்கே வந்து ஆவரேஜே ஐம்பத்தெட்டு கோடி அப்படிங்கிறது இருக்குது. பியூஷ் கோயல் வந்து அவருக்குன்னு ஒரு சொத்து மதிப்பு இருக்குது. இதையெல்லாம் அப்படியே எழுபதால் டிவைட் பண்ணும்போது ஐயோ நூறு கோடி பேர் இருக்கு, நூறு கோடி ரூபாய் சொத்து உள்ளவங்க தான் மினிஸ்டர் ஆயிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்க முடியாது. காரணம் என்னென்னா, என்னால் இந்த தேர்தலெல்லாம் சந்திக்க முடியாது, என்கிட்ட பணமே இல்லைன்னு சொன்ன நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து கேபினெட்டில் முக்கிய பதவிக்கு வரப்போகிறாங்க. ஜெய்சங்கர் ஐயா ஒரு பியூரோக்ராட்டாக அவங்க அப்பா காலத்திலிருந்து இருந்தாலும் இங்கேருந்து திருச்சியிலேருந்து போனவர் பூர்வீகமாக இருந்துன்னு சொன்னாலும் அவரும் அங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த மினிஸ்ட்ரியில் நீங்கள்
இன்ஃபேக்ட் அதுதான் வந்து ஒரு கடும் விமர்சனமா இருக்கு. இன்ஃபேக்ட் கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, ராஜ்யசபா எம்பி மூலமா அவங்க வந்துட்டு மினிஸ்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, மறுபடியும் ரெண்டாவது முறையா கொடுக்குறாங்க, தேர்தலே சந்திக்காம வர்றாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே.
நீங்கள் இப்போ காங்கிரஸ் துர்பாக்கியத்தில் ஜெயிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிரியங்கா வாத்ரா கூட வந்திருப்பாங்க. ராஜ்யசபாவில் இல்லை, ராய்பரேலியில் ராகுல் காந்தி ரிட்டையர் ஆகுது வாபஸ் வாங்கிடுவார், அந்த இடத்துல பிரியங்கா வருவாங்க. அவங்க வர்றதுனால அவங்க மினிஸ்டர் ஆவாங்கங்கிற அளவுக்கு குடும்ப கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மினிஸ்ட்ரியாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இவர்கள் இந்த தொகுதிக்கு இந்த துறைக்கு வந்தால் அதனால் அவங்களுக்கு சிறப்பு செய்ய முடியும். புதிதாக வந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏற்கனவே ரிப்பீட் செய்யப்பட்டவங்க இருக்காங்க, ஆறு முறை தேர்தலில் வெற்றி பெற்றவங்க இருக்காங்க, மூணு கேபினெட்லேயுமே இருந்தவங்க இருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் இந்த மினிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ தேர்ந்தெடுக்கும்போது இன்னார் இந்த துறைக்கு சரியாக வருவாருன்னு மட்டும்தான் modi ஐயா பார்த்தாரே ஒழிய, நான் அந்த தொகுதியில் ஜெயிச்சேனா அந்த சாதி எனக்கு ஓட்டு போடுமா, கள்ளர் ஓட்டு போடுவாங்களா, பறையர் ஓட்டு போடுவாங்களா, முக்குலத்தோர் ஓட்டு போடுவாங்களா, இப்படியெல்லாம் பார்க்காம இந்த துறைக்கு இவர் வந்தால் தான் நல்லது அப்படிங்கிற அடிப்படை.
ஆனா முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனே இல்லைன்னு தானே சொல்றாங்க மினிஸ்டர்ஸ்ல.
போட்டியே போடலைல்ல, போட்டியே போடலை. அதாவது ஒரு மினிஸ்டர் வந்து முஸ்லீமாக இருக்கணுங்கிற, நான் சொன்னேன் இல்லையா, கள்ளர் பறையர் வரைக்கும் சொல்லியிருக்கும்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத பாப்புலேஷனுக்கு வந்திருக்கிற இஸ்லாம் சகோதரர்களை விட்டுருவாங்களா? அப்படி கிடையாது. இதுக்கு இதுதான் கரெக்டு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தேர்வு நடந்திருக்க வழியே இவர் யார், இவர் புத்திஸ்டா, இவர் மாங்கா அல்லது இவர் வந்து மொரானா அப்படின்னு எல்லாம் பார்க்காம ஒரு தேர்வு நடந்திருக்குங்கிறது தான் நீங்கள் இதில் பார்க்க முடியும். பிளாட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த கட்டுக்குள்ளும் அடங்காத இதுதான் இப்படித்தான் அப்படின்னு எதுவுமே இல்லாமல், இப்போ குஜராத்திலேருந்து ஆறு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் மகாராஷ்டிராவில் பெரிய வெற்றி ஒன்றும் பெறலை. ஆனால் மகாராஷ்டிராவிலேருந்து உங்களுக்கு மந்திரிகள் இருக்காங்க, ஹரியானாவில் இருந்திருக்காங்க. ஹரியானாவில் நான் ஜாட்ஸ் வந்து ஓட்டு போடலை, modi க்கு எதிராகத்தான் ஓட்டு போட்டாங்க. இருந்தாலும் ஒரு நான் ஜாட் நம்பர் வந்து அங்கே மினிஸ்டராக இருக்கார்.
ஏன்னா அங்க வந்து இப்போ அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா சார்? ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்கள் எல்லாம் அது அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்ல, நாஜாட்ஸ் அவங்களோட ஓட்ஸை பெறணும் அப்படின்றதுக்காக.
ஆ இன்னொரு ஆ இருக்கலாம் இருக்கலாம். நான் அதுக்கு தான் கரெக்டு, அதுக்கு தான் bjp என்ன பண்ணுதுன்னா இந்த விளையாட்டுக்குள்ளெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திடுறேன், நான் எதை செஞ்சாலும் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் கேஸ் விலையை நீ ஏன் குறைச்ச, காரணம் ஹரியானாவில் வந்து தேர்தல் வருது, இல்லை லோக்கல் பாடி எலெக்ஷன் ஆந்திராவில் வருது, இல்லை பை எலெக்ஷன் வந்து பீகாரில் வருது, அதுக்காகத்தான் நீ இதை பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேங்கிறதுக்காக தான் modi ஐயா என்ன சொல்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு போயிடுவோம்னு சொல்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி அறுபத்தாறுக்கு அப்புறம் அது நடக்க தான் போகுது. சொல்லப்போனால் பாராளுமன்ற தேர்தல் அல்லது சட்டசபை தேர்தல்னு மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி தேர்தலையும் சேர்த்து ஒரே டைம் நடத்திடுறதுங்கிறது தான் முறையாக இருக்கும். காரணம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் ஒரே டைமில் நடத்துனீங்கன்னா அந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் அதில் போயிடுவாங்க. எம்எல்ஏக்குன்னு தனியாக நடத்துனீங்கன்னா அதுக்குன்னு வந்துடுவாங்க. இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் பாவம் ஜெகத் ரட்சகன் ஐயா காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த தொல்லையெல்லாம் இல்லாமல் அவர் மட்டுக்கு ஒரே அமௌண்ட்டை கொடுத்துட்டு மூணு தேர்தலையும் ஒரே டைம் நடத்தி முடிச்சுட்டு போயிடலாம். இல்லை பொன்முடி ஐயா ஃபாரின் கரன்சிலாம் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த தொல்லையெல்லாம் இருக்கிறதுக்கு தான் ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்கிறாங்க.
ஆனா இதற்கெல்லாம் வந்துட்டு அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க ஒத்துப்பாங்களா? டிடிபி, ஜேடியூ அவங்க எல்லாருமே.
ஒத்துக்கிட்டதுனால தானே நேற்றுக்கு ஒத்துக்கிட்டதுனால தானே நேற்றுக்கு பதவிக்கு வந்திருக்காங்க. கட்டுக்கதைகள் எப்படிலாம் சொன்னாங்க, பிரதம மந்திரி, உபத்திர பிரதம மந்திரி, உப பிரதம மந்திரி அப்படின்லாம் வருவாங்கன்னுலாம் கதை விட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. டிடிபிக்கு எவ்வளோ சி எவ்வளோ மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க? ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவுமே இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் நாலஞ்சு நெறியாளர்களும் இந்த பத்திரிகை துறையில் ஏற்கனவே இருந்தவங்க, இல்லாதவங்க, மணி அடித்தவங்க, மணி அடிக்காதவங்க, இவங்க எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கட்டுக்கதைகளை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தால் ஐந்து வருட காலம் இந்தியாவை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிடும். அதனால் மினிஸ்ட்ரி தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் கேள்விக்கான பதில் இன்னாருன்னு இல்லாமல் பணக்காரர், ஏழை, அந்த சாதி, இந்த சாதி, ஓட்டு போட்டவன், ஓட்டு போடாதவன், ஓட்டு போடக்கூடியவன் எப்படியும் பார்க்காம தெள்ள தெளிவாக அந்த இடத்துல ஒன்று வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதாவது bjp ஆட்சியில இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகட்டும். அப்பெல்லாம் வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கூட அப்படித்தான் நடந்தது. வாஜ்பாய் ஐயாவுடைய ஆட்சியில் கூட கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒழுங்காக நடந்தது.
இல்ல அதுல வந்து அவங்கள கொயாலேஷன் கவர்மெண்டே தானே சார். இல்ல இதுல வந்து சிங்கிள் மெஜாரிட்டி ஃபோர்டீன் நைன்டீன்ல வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்பெல்லாம் வந்து ஒரு சதவீதம் அப்படின்றது கம்மியா தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் தான் அவங்களுக்கு மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த தடவை வந்துட்டு கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் ஆயிருக்கு.
ரெண்டு விஷயம் பாருங்கள். முந்நூற்றி மூணு எம்பிஸ் வந்து பிஜேபியிலேருந்து வர்றாங்க.
ம்
ஒரு ஐம்பது எம்பி ஒரு இருபது கூட்டணி இருபது கட்சியிலேருந்து வர்றாங்க. அது என்ன ரேஷியோ? இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி மூணு பிஜேபியிலேருந்து வர்றாங்க, இரநூத்தி நாற்பது பிஜேபியிலேருந்து வர்றாங்க. ஒரு ஐம்பது தொகுதி வந்து கிட்டத்தட்ட பதினாறு பேர் வர்றாங்க. அவங்க இருந்தால் அந்த மெஜாரிட்டிக்கு பக்கத்தில் போகுங்கிற இந்த சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும்? உங் நீங்களே மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு லாட்ரி டிக்கெட்டில் நல்ல பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டா ஒரு திருமணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? அதே நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தால் அந்த சமயத்தில் என்ன பண்ணுவீங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாலில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்ச போது அந்த ஆட்சி வந்து யாருக்குமே கொடுத்துருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கூட்டணியை மதிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் எதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் விரும்புவேன்னா, திமுகவுடைய ஆயுட்காலத்தில் இன்னி வரைக்கும் அல்லது இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் திமுக இருக்கும் அப்படின்னா எந்த காலத்துலேயும் கூட்டணி இல்லாமல் அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது. கூட்டணி இல்லாமல் அவங்க ஒரு தேர்தலை சந்தித்ததும் கிடையாது, சந்திக்க போகிறதும் கிடையாது. ஆனால் அங்கிருந்து ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரியை கொடுத்தாங்களா? அவங்களுக்கு யாருக்காவது கொடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி அரசு தானே திமுக அமைச்சது. ப்ரீபோல் அலையன்ஸ் இருந்தது. இப்போ எப்படி modi ஐயா ஒரு ப்ரீபோல் அலையன்ஸ்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாரோ அப்படி தான் அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தது. அப்போ கொடுத்துருந்துருக்கலாம். காங்கிரஸ் கேட்டாங்க, எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுங்கன்னு காங்கிரஸும் பாமகவும் கேட்டாங்க. ஆனால் கருணாநிதி ஐயா அதை வாயடிச்சிட்டாரு. அதுக்கு பதில் எதுவும் சொல்லலை. சொன்ன பதில் அவங்களுக்கு இன்னும் ப பயங்கர ஆபத்தாக இருந்தது. அதனால் இதுவே போதும் சாமின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆக கருணாநிதி ஐயா திமுக தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்ற ஒரு தவறை சுட்டி காட்டாமல் இங்கே யதார்த்தமாக தெள்ள தெளிவாக கேஷுவலாக நியாயமாக நடக்கிற ஒரு விஷயத்தை விமர்சனத்துக்குள்ளாக்குறோங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்கணும். பார்க்குற நேயர்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும்.
அடுத்தது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்ற விஷயம் என்னன்னா, நான் கட்சி தலைவரா இருக்கும்போது எந்த ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட் சமூக விரோதிகளை வந்து கட்சியில எடுக்கல, ஆனா வந்து கட்சி இப்போ அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி விமர்சனம் வச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு கரெக்டான ஒரு விஷயம் தானே சார்?
கட்சிக்குள்ளே யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். இந்த ராஜ்பவனில் போய் இந்த பாம்பை தூக்கி போட்டானே, அவனும் ஏதோ ஒரு கட்சியில் இருந்திருப்பான். ரெண்டு முறை அதே மாதிரி பாட்டில் வீசியும் அவனுக்கு ஜாமீன் கொடுத்துருப்பாங்க. மூணாவது முறை அவன் இந்த மாதிரி வந்து பண்ணுறான். கட்சிக்குள்ளே யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் உறுப்பினராக இருக்கலாம். அவர்களுக்கு பதவி கொடுக்கப்படுகிறதா, அவர்களை நோக்கி எல்லாம் நடக்கிறதா? இப்போ ஒடிசாவில் நடந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டவர் சொன்னா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நடந்ததா? இல்லை ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது சசிகலா அம்மாவை பார்த்தா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்காங்கிறத தான் தமிழிசை அம்மா பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால்
இல்ல சார், இப்ப annamalai அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் மேல கூட
இன்னொன்று, உங்கள் கேள்விக்கு இன்னொரு தெளிவான பதில் சொல்லிடுறேன். தமிழிசை அம்மாவுக்கு நல்ல அனுபவம் இருக்குது. எதை எங்கே பேசணும்னு ஒன்று இருக்குது. வீட்டில் பாடுறதா இருந்தால் பாத்ரூமில் பாடுவாங்க, ரோட்டில் பாடுறதா இருந்தால் பெரிய சபாவில் பாடுவாங்க, இல்லையா? அப்படித்தானே இருக்கணும். எதை எங்கே பண்ணணும்னு ஒன்று இருக்குது. பூஜை தியானிக்கணும்னா எங்கே வேணாலும் தியானிக்கலாம். பட் வீட்டில் அதுக்காக பாத்ரூமுக்கு எதிர்க்க உட்காந்து தியானிக்கக்கூடாது. அந்த மாதிரி இவங்க எதை எங்கே பேசணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பத்திரிகைகள் அவங்ககிட்டேருந்து தூண்டி இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் வாங்குதுங்கிறது என்னுடைய வருத்தம்.
இல்ல annamalai அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் மேல கூட கேசஸ் அதெல்லாம் இருக்கு. அந்த ஒரு பெட்டி கேசஸ் அப்படின்றது வேற. சீரியஸா ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் இருக்கவங்க கட்சியில இருந்துட்டு அப்படிதான் கட்சியை வளர்க்கணுமா?
சீரியஸாக கிரிமினல் அஃபென்ஸ்னால் எப்படி?
கொலை குற்றவாளிகள் கூட இருக்காங்க.
டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்னு உடனே ஒரு இளைஞன் செத்து போனானே, அந்த மாதிரி ஏதாவது சீரியஸான அஃபென்ஸ் இருக்கா? இல்லை ஒரு வெளிநாட்டு கார் வாங்கினாருங்கிற பிரச்சனை வந்த உடனே அந்த குடும்பத்தில் செத்து போனாங்களே, அந்த மாதிரி ஏதாவது அஃபென்ஸ் இருக்கா? அல்லது டூ ஜி ஊழலில் வந்து ஒருத்தர் இறந்து போனார், இறந்து போனதாக சொல்கிறாங்களே, அவங்க பாடியை நானும் நீங்களும் பார்த்ததே இல்லைன்னா சுருட்டிய லெவலில் தான் கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை ரொம்ப சாதாரணமாக இந்த கிரிமினல் கேசஸ்ன்னு சொல்லப்படுற வாட்ச் வாங்கினார், கண்ணாடி வாங்கினார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? அவர் மேலே எனக்கு தெரிஞ்சு ஏதாவது கேஸ் போடுறதா இருந்ததுன்னா ஆடு மேய்க்கல ரொம்ப நாளா அப்படின்னு வேணால் கேஸ் போடலாம். ஆனால் ஆடு வெட்டினவனுக்கு என்ன பண்ணணும்? நடுரோட்டில் வச்சு வெட்டினவனை என்ன பண்ணணும்? அந்த கட்சி என்ன பண்ணியிருக்கணும்? என்ன கேஸ் annamalai மேலே இருக்குது?
இல்ல அவர் மேல எலெக்ஷன் சம்பந்தமான கேஸ் தான் இருக்கு.
எலெக்ஷன் சம்பந்தமான கேஸ்.
பத்து மணிக்கு இல்ல இல்ல எலெக்ஷன் டைம்ல வந்து அந்த கோட் ஆஃப் கண்டக்டை மீறினது பத்து மணிக்கு மேல, இல்ல அதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல போராட்டம் பண்ணது.
ஒரே ஒரு நிமிஷம், அதுக்கு பதில் சொல்லிடலாம். அவர் வந்து பத்து மணிக்கு ஒரு இடத்துக்கு வரணும்னு திட்டமிடுறாரு, அங்கே கூட்டம் கூடிடுச்சு. இப்போ அவர் அந்த பத்து மணிக்கு வந்து தாமரை சின்னத்தை காட்டியிருந்தாலோ அல்லது bjp க்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லியிருந்தாலோ அது வந்து குற்றம். அவர் அமைதியாக இப்படி வந்து வணக்கம் சொல்லிட்டு போகிறது எப்படி குற்றமாகும்? அதே அன்னைக்கு ராத்திரி அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தொண்டனுடைய வீட்டில் போய் அவர் சாப்பிட்டு அது பத்திரிகையில் பெருசாக வந்திருந்ததுன்னா அது எப்படி குற்றமாகும்? ரஜினிகாந்த் ஐயா ஹாங்காங்கில் இருந்தார். இன்னியோட தேர்தல் பேச்சு நிறுத்தியாச்சு, நாளைக்கு தேர்தல், நைட்டு வராரு. அவர்கிட்ட செய்தி எடுத்து அவர்கிட்ட செய்தி ஒரு பேட்டி எடுத்து அந்த பேட்டியை ஆட்டோவில் சனிக்கிழமை பூரா சுற்றி நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் தெரியுமா, கோயம்புத்தூரில் இப்படி ஒரு பாம்பு விஷயமே நடக்கலை, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, அப் எதுவும் தவறாக நடக்கலைன்னு அவர் சொன்னதை தெரு தெருவாக சுற்றி சுற்றி திமுகவில் வந்து ஆட்டோவில் ஒளிபரப்பு செய்தாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் அரசியல் இல்லைங்க, அவர் ஏதோ சொன்னார் நாங்கள் ஒளிபரப்புகிறோம் அப்படிங்கிற கதையில் சொன்னாங்க. ஸோ அரசியலில் வந்து எது கரெக்டு எது தப்புன்னு தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய எது தேவை எது தேவையில்லைங்கிற அடிப்படையில் பார்க்கக்கூடாது. தமிழிசை அம்மாவே எனக்கு சொல்லுங்கள், அவங்க கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இங்கே போட்டி போட வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்தில் annamalaiங்கிற பேரை ஏதாவது ஒரு பேட்டியில் அவங்க பயன்படுத்தினாங்களா? மாநில தலைவர் தானே அவங்க. இவங்க வேணால் கவர்னர், மீனை பற்றி நிறையா பேசலாம், மற்ற இதெல்லாம் பேசலாம், எத்தனையோ அரசியல் பேசலாம், ஸ்டாலின் ஐயா அவரோட வீட்டில் போய் அண்ணா அப்படின்னு வணங்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் annamalaiங்கிற பேரை அவங்க எங்கேயாவது பயன்படுத்தினாங்களா ஒரு இடத்துல?
இல்ல அவங்க பயன்படுத்துறதுக்கான அவசியம் அப்படின்றது இல்லையே. அவங்க கவ
அவசியம் இல்லையா? கட்சியினுடைய மாநில தலைவருங்கிறது வந்து அவசியம் இல்லையா?
இல்ல அவங்களுக்குள்ள ஆனா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தானே சார் இருந்தது.
நல்ல ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது? பேர் சொல்ல முடியாத ரிலேஷன்ஷிப்பு. சி நீங்கள் வந்து தமிழிசை அம்மாவுடைய அரசியலை பேசுவதாக இருந்தால் நான் சொல்லிடுவேன், தெளிவாக வந்தாங்க, சித்தாந்த ரீதியாக போராடினாங்க, கட்சியை வளர்க்குறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்தாங்க, அதிலலாம் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் annamalaiயை தமிழ்நாட்டிலேருந்து விரட்டிட்டா போகிறோம்னு ஒரு நாலு தீயவர்கள் நினைக்கும் போது அதனுடைய தொனியில் நாம் பேசுறதுங்கிறது தப்பு அப்படிங்கிறத அவங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் புரிஞ்சுக்கணும். அது தப்பு. இந்த கட்சியை வளர்க்குறதுக்காக அவர் பாடுபடுறாரு. அதனால தான் modi ஐயா நேற்றுக்கு பேசும்போது பெருமையாக சொல்கிறார், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இது நடந்தது, ஒரு எழுச்சி வந்திருக்கு, இது சீட்டுகளாக இன்னைக்கு மாறலைனாலும் நாளைக்கு மாறும்னு அவர் சொல்கிறார். அதுக்கு காரணம் யார்? ஸோ சும்மா மைக் கிடச்சதுங்கிறதுக்காக கமலஹாசன் மாதிரி கேட்குற கேள்விக்கெல்லாம் ஏதோ ஒரு பதில்களை சொல்லிடக்கூடாது. தமிழிசை அம்மாவுக்குன்னு ஒரு நேர்மை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்குது, நிறைய பணம் கொடுக்கறதுக்கு வசந்த் ஐயாவுடைய பெரிய வியாபாரம் இருக்குது. அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்கணும்.
அண்ட் அதிமுக விமர்சிக்கும் போது எஸ்டிபிஐ மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட் கட்சி கூட சேர்ந்திருக்காங்க, அதுதான் அதிமுக பண்ண சாதனை அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க.
எதனால சொன்னார்? ஏன்னா சித் நீங்கள் வந்தீங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டு எனக்கு கிடைக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன்றைக்கி ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து ஒரு தீவிரவாதி எம்பி ஆயிருக்காரு, ஊப்பா சட்டத்தில் வந்தவர். அவர் தீவிரவாதியா இல்லையாங்கிறது நாளைக்கு இதுதான் சொல்லும்.
இல்ல சார், எஸ்டி எஸ்டிபிஐ பத்தி அவர் வச்ச விமர்சனம் வந்து ஒரு சரியா இருக்கலாம், ஒரு அடிப்படைவாதிகள் இருக்க ஒரு கட்சியா இருக்கலாம்.
பஞ்சாப்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அப்புறம் என்ன,
பட் என்டிகே வந்து பாராட்டுறாரு, என்டிகே வந்துட்டு ஒரு தேசத்துக்கு அகைன்ஸ்டான கருத்துக்கள் வச்சுட்டு இருக்காங்க, அவங்கள வந்துட்டு ஜனநாயகத்துல வந்து காசு கொடுக்காத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு.
இது பாருங்க, தேசத்துக்கு எதிரான கருத்தை வைச்சதுக்காக விமர்சிக்கணும்னா திமுகவை தான் இதை விமர்சிக்கணும். ஏன்னா போட்காஸ்ட்லேயே முதலமைச்சர் வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது, மத்திய அரசு என்னை கண்டுக்கிறது இல்லை, இது வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பார்க்குதுன்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். தீபாவளிக்கு நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் இவர் சொன்னது நீங்களே கேள்வியிலே அழகாக பதில் சொல்லிட்டீங்க. காசு கொடுக்காமல் வாக்கு வாங்கியதற்காக நாம் தமிழர் கட்சியை பாராட்டினார். தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதாக குற்றஞ்சாட்டப்பட்ட எஸ்டிபியோட இவர் கூட்டணிக்கு போனார். இதுதான் நீங்க பார்த்துக்க வேண்டிய வித்தியாசம்.
ஆனா திமுக அப்படின்னு போது அவங்க கொள்கையில வந்துட்டு தேசியத்தை எதிர்க்கல சார், இவ எதிர்க்கல.
கொள்கையில தேசியத்தை இறக்கலையா? ஆ அவங்க தானே ரொம்ப நாளாக பாவம். இன்னைக்கு ஈவா வேலுங்கிறவர் மிகப்பெரிய மந்திரி. அவரே பாவம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்தியாங்கிறது ஏதோ வடக்கில் இருக்கிற ஒரு நாடுன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அது எந்த கொள்கையின் அடிப்படையில் அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது? அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? பெரியார் வழியில் வந்தவர், அண்ணாதுரை ஐயா வழியில் வந்தவர், கருணாநிதி ஐயா வழியில் வந்தவர், கொஞ்சம் போய் அதிமுகவுக்கு போயிட்டு தான் வந்தார், அதிமுகலேருந்து தான் வந்தார், அதெல்லாம் வேறு விஷயம். ஸோ அவருக்கு எப்படி அறிவுறுத்தப்பட்டிருந்தது? ஆராசாக்கு எப்படி அறிவுறுத்தப்பட்டிருந்தது? என்ன கொள்கை அது? ஜெய் ஸ்ரீராம்னா சீன்னு சொல்கிறது, ஆனால் மனைவி மட்டும் ராமர் பக்தையாக இருக்கிறது.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட இந்த கேள்வி வைக்கும் போது நாம் தமிழர் கட்சி பத்தி அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான கட்சிகள் வளர்றது அப்படிங்கிறது நாட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு கருத்து.
அவங்களுடைய கருத்து அவங்களுடைய கருத்து சொல்கிறாங்க. நாம் ஏன் நாம் தமிழர் கட்சியை பற்றி பெருசாக கவலைப்படலை அப்படின்னு சொன்னால், அந்த கட்சி
ஒரு தேசியத்தை கொள்கையா வச்சிருக்கவங்களோட கருத்து அப்படின்றது அப்படிதானே சார் இருக்கணும்.
நாம் தமிழர் கட்சியும் தேர்தலில் போட்டி போடுறதுனால இந்த தேசத்தை ஒத்துக்கிட்டு தான் தேர்தலில் போட்டி போடுது. மேப்பில் பிரச்சனை இருந்தால் அது இங்கே போட்டி போடுமா? போட்டி போடாது. தேசத்தை ஒத்துக்கிட்டு தான் அது போட்டி போடுது. ஆனால் எதிர்வாதங்களையே அவங்க வைத்து கொண்டிருப்பதால், எப்போதுமே கிரிட்டிசைஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ ஹைப்பரில் அவர் ரொம்ப சூடாகி கோவப்பட்டு கத்துறதெல்லாம் அவருக்கு வந்து முப்பதாயிரம் வாக்குகளை தான் கொடுத்துருக்கு. நல்ல வேளையாக இந்த முறை பத்து சதவீத வாக்கு வரைக்கும் வந்திருக்காரு. கூட்டணியில் இல்லாத வரைக்கும் என்டிகேக்கு இந்த பத்து வருஷம் பத்து சதவீத வாக்கு வரும். கூட்டணிக்குன்னு அவர் போயிட்டாருன்னா விஜயகாந்த் ஐயாக்கு எப்படி பத்து எட்டாயி ஒன்பதாயி கடு கடுகு கட்டணம்பாயி கடைசியில் கெட்டி சட்னியாக மாறிச்சோ அதே மாதிரி இவருக்கும் ஆகிவிடும். அப்போது செய்யறது நல்லதாக பாராட்டுறதுல எந்த குழப்பமும் இல்லை. அவர் ஒரு அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு. சின்னம் இல்லாத நிலையில், சின்னம் மாற்றப்பட்ட நிலையில் அவர் வந்து போய் வாக்குகளை வாங்குறாரு. சீமான்கிற அந்த ஒரு ஃபேஸுக்காக மட்டும் இத்தனை வாக்குகள் வர்றதுங்கிறது ஒரு தகவல், அவ்வளோதானே வழியே வேற எந்த விஷயம் இல்லை. அது பாராட்டு பத்திரம்லாம் இல்லை.
மினிஸ்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு தான் வந்துட்டு அதிக அளவுக்கு அமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க.
எங்கிருந்து எனக்கு புரியல, நான் பார்த்தேன், கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன், படிச்சிடுறேன். ஏன்னா நேற்றுக்கு தான் நடந்தது. எனக்கு தெரிஞ்சு பிஜேபியிலேருந்து அறுபத்தி ஒரு பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த இதுலேருந்து வந்திருக்காங்கன்னா, குஜராத்லேருந்து ஆறு, மத்திய பிரதேஷ்லேருந்து நாலு, உத்தரப்பிரதேஷ்லேருந்து ஒம்பது, பீகார்லேருந்து எட்டு, அருணாச்சல பிரதேஷ்லேருந்து ஒன்று, ராஜஸ்தான்லேருந்து நாலுன்னு இப்படி வந்திருக்காங்க.
பீகார்ல எட்டு கொடுத்திருக்காங்க.
உத்தரப்பிரதேஷங்கிறதுக்கு வந்து நீங்கள் கேட்ட கேள்வி எதை வைத்து கேட்குறீங்கன்னா, இருபத்தி ஐந்து சீட்டு உங்களுக்கு கொடுத்த குஜராத்துக்கே ஆறு கொடுத்துட்டு முப்பத்தி மூணு சீட்டு கொடுத்த உத்தரப்பிரதேஷுக்கு நீங்கள் ஒன்பது கொடுக்குறீங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்குள்ளே வரீங்க. அதானே கரெக்டு?
அவங்க கோர்ஸ் கரெக்ஷன்ல ஒன்னா இருக்காது.
கிடையாது. அவர்களுடைய மக்கள் தொகை என்னங்கிறத பாருங்க. ராஜீவ் ராகுல் காந்தி ஐயா போன முறை வெற்றி பெற்றது வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குக்கு ஒரு சீட்டு. இந்த முறை அவர் வெற்றி பெற்றது வந்து பதிமூணு லட்சம் வாக்குக்கு ஒரு சீட்டு. bjp போன முறை வெற்றி பெற்றது ஏழரை லட்சம் வாக்குக்கு ஒரு சீட்டு, ஒன்பது லட்சம் வாக்குக்கு ஒரு சீட்டு இப்போ. ஆனால் ரொம்ப சுலபமாக திமுக வந்து ஐந்து ஐந்தே கால் லட்சத்துக்கு ஒரு சீட்டுன்னு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மக்கள் தொகையை நீங்கள் பார்க்கணும். உத்தரப்பிரதேசங்கிறது இருபத்தி ரெண்டரை கோடி மக்கள் உள்ளக்கூடிய ஒரு ஒரு மாநிலம். அங்கிருந்து வந்து இன்னும் சொல்ல போனால் பிஜேபியோடைய அடுத்த திட்டங்கள் எப்படி இருக்கும்னா, மாநிலங்களை இரண்டாகவும் மூன்றாகவும் பிரித்து ஒரு நாலு கோடி பேருக்கு ஒரு முதலமைச்சர் அல்லது மூணு கோடி பேருக்கு ஒரு முதலமைச்சர்னு வச்சா தான் செயல்படும். அப்போ தான் செயல்படும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு இருந்தார். இருந்தாரா? ஆந்திர பிரதேசம் மிகப்பெரிய அளவில் அவர் வளர்த்தார். கரெக்டாக? அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? சிஇஓ அப்படின்னு சொல்லித்தான் அவர் அறியப்பட்டார். ஆனால் ஆந்திர பிரதேசம் இரண்டாக பிரிக்கப்பட்ட பிறகு தெலுங்கானால அவருக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்கல. ஏன்? அப்போ இவ்வளவு நாள் என்டிஆர், அவருடைய மாப்பிள்ளை சந்திரபாபு நாயுடு, இப்படியெல்லாம் இருந்த ஒரு நிலையில ஆந்திராவில் மிகப்பெரிய கட்சியாக இருக்க டிடிபி ஒரு ஐந்து வருடம் வீட்டில் உட்காந்துருச்சு, இப்போ எந்திரிச்சு வந்துருச்சு. ஆனால் தெலுங்கானால அப்போ அவர் ஆண்டது சரின்னு நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல, அவரோட ஆட்சியில வந்துட்டு ரூரல் பீப்புளை கண்டுக்கல, இன்ஃபேக்ட் வந்து ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் தான் பண்ணாரு அப்படிங்கறத அவர் மேல வச்ச விமர்சனமா இருந்தது.
ஆந்திராங்கிறது வய இது வயசாக்கு, விஜயவாடா, சித்தூர் அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடங்களை தவிர கம்மமோ கடப்பாவோ அல்லது அனந்தபூரோ அல்லது நெல்லூரோ அல்லது இந்த பார்டரில் இருக்கக்கூடியது எல்லாமே கிராமங்கள் இருக்கக்கூடிய இடம்தான். நாம் வந்து அர்பன், செமி அர்பன், ரூரல்னு பேசுகிறதா இருந்ததுன்னா தெலுங்கானாவும் அப்படித்தான், ஆந்திராவும் அப்படித்தான். ஆனால் அந்த பகுதியிலேயே அவரால் அழிக்க முடியல. அங்கே பிஆர்எஸ் பெருசாக வர்றாங்க. இன்றைக்கி பிஆர்எஸ் வெளில போயிடுறாங்க, காங்கிரஸ் அந்த இடத்துக்குள்ளே வர்றாங்க. இது எல்லாமே நிர்வாக ரீதியாக பார்க்கும் பொழுது நம்ம என்ன அனலைஸ் பண்ணணும்னு சொன்னால், ஒரு மனிதனால், ஒரு ஒரு கழகத்தால் அல்லது ஒரு கட்சியால், வெவ்வேறு ஒரே கட்சியோட வெவ்வேறு மாநில பிரிவுகள் இருக்கலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பிரித்து விட்டு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொங்கு மண்டலம்ங்கிறது அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுச்சு அப்படின்னு தானே நீங்கள் போன தேர்தலில் சொன்னீங்க. கொங்கு மண்டலம் திமுகவுக்கு ஓட்டு போடலை, தென் மாவட்டங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடலை. அது காரணம் ஓபிஎஸ் ஐயா, சின்னம்மா என்று அழைக்கப்படுகிற சசிகலா, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வேலைகளை பண்ணாங்க. திமுக அந்த இடத்துல உள்ள வந்து சில வேலைகளெல்லாம் பண்ணிச்சு. ஸோ திமுகவுடைய ஆட்சிங்கிறது எங்கெல்லாம் இருக்குது? பிரதானமாக சென்னை, சென்னையை சார்ந்த அந்த ஒரு ஏரியாஸில் மட்டும்தான். இப்படித்தான் அதனுடைய கட்டமைப்பு இருக்குது. கூட்டணியை ஸ்ட்ராங்காக அமைச்சிடுறதுனால இவங்களால நாற்பதுக்கு நாற்பது வாங்க முடியுது வாங்க முடியுது. ஆனால் அந்த இடத்துல கொங்கு மண்டலத்துக்குள்ளே இவங்களுக்குன்னு ஒரு வீச்சு கிடையாது. பொள்ளாச்சியில் வந்து அதிமுக தோத்ததே கிடையாது.
ஆனா நாற்பதுக்கு நாற்பது வாங்குறது அப்படின்றது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தானே.
கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயம். எப்படி ஏங்க, நான் எனக்கு ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு திருடுறதுக்கு பிளான் பண்ணுவார், எப்படி திருடணும்னு பிளான் பண்ணுவார். கத்தி படத்தில் இவர் நம்ம விஜய் ஐயா வந்து ஒரு பிளான் பண்ணுவார், அந்த ஜெயிலே அப்படி வச்சு. அந்த மாதிரி திட்டம் அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம். நீங்கள் ஒரு பிளான் பண்ணுறதே பெரிய விஷயம். அது நல்லதுக்கு பண்ணுறோமா கெட்டதுக்கு பண்ணுறோமாங்கிறது இங்கே முக்கியம் இல்லை. உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறது எனக்கு தப்பாக இருக்கலாம். இப்போ நான் விமர்சிக்கிறேன் இல்லையா திமுகக்கு, திமுக வந்து அது கரெக்டாக இருக்கலாம், அது வேற ஒரு காரணத்துக்காக அது நியாயமாக பண்ணலாம், அதை பற்றி எனக்கு கருத்து இல்லை. ஆனால் திட்டமிடுறதுங்கிறது யார் வேணாலும் பண்ண முடியும். ஈரோடு கிழக்கில் எத்தனை பூத் இருக்குது? இத்தனை பூத் இருக்குது. அதில் நூறு பேரை வெளில எடு, அவங்களுக்கு காலையிலேருந்து சாப்பாடை போடு, படத்தெல்லாம் காட்டு, அவங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான விஷயங்களெல்லாம் பண்ணு, கையில் இருபதாயிரம் ரூபாயை கொடு, வாக்கு வாங்கு. எவ்வளோ பெரிய திட்டம் பண்ண முடியாதா? தேர்தலுக்கு பணம் செலவு பண்ணுறதுக்காக தேர்தலுக்கு பணம் செலவு பண்ணுறதுக்காக ஒரு கட்டுப்பாடு இருக்குது. வண்டியில் எடுத்துகிட்டு போனால் பிடிச்சிருவாங்க, அப்படி தானே? ஆனால் அழகாக டாஸ்மாக்கை பயன்படுத்தி அப்படி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய், இப்படி ஒரு நாலு லட்சம் ரூபாய், இப்படி ஒரு நாலு கோடி ரூபாய், அப்படி ஒரு முப்பதாயிரம் ரூபாய், எவ்வளோ பெரிய திட்டம். திமுக விட்டால் வேற யாராவது இதெல்லாம் பண்ண முடியுமா? பாராட்ட சொல்கிறீங்களா? இதை பாராட்டணுமா? டாஸ்மாக்கை பயன்படுத்தி அவங்க பணத்தை அழகாக பைசல் பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்லலை, எடப்பாடி ஐயா சொன்னார், bjp சொல்லலை, எடப்பாடி பழனிசாமி ஐயா சொன்னார். டாஸ்மாக்கை பயன்படுத்தி தான் அவங்க வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அதிமுக என்ன பண்ணுச்சு? திடீர்னு ஒரு நாள் பவர் கட்டு, ரெண்டு மணி நேரம் பார்த்தா எல்லா பக்கமும் பஸ் பணம் போயிடுச்சு. இதெல்லாம் திட்டமிடுறதுனால தான் நடக்கும். நல்லதா கெட்டதாங்கிறது நாடு சொல்லும்.
பாஜக பணமே கொடுக்கலையா சார்?
நிறைய கொடுத்துருக்கேன். பத்து ரூபா வாங்கினா ரெண்டு அஞ்சு ரூபா கொடுத்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். annamalai தைரியமாக சொல்கிறாரு, நான் பணம் கொடுக்கல, அதனால தான் கோவையில் எனக்கு வாக்கு நான் தோற்று போயிருக்கேன், ஆனால் எனக்கு பணம் வாங்காமையே நாலு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு. உங்களால் பிடிச்சி காட்ட முடியாதா?
எல்லா தொகுதியில இருக்கவங்களும் அதை சொல்லலையே சார்.
இங்கே பாருங்க, bjp கொடுக்கலைங்கிறதுனால தான் அவர் சொல்கிறாரு. நாம் தமிழரும் பணம் கொடுக்காம வாக்கு வாங்கினாருன்னு சொல்லித்தான் அவரையும் பாராட்டுறாரு. நீங்கள் காட்டி கொடுத்துருக்கலாமே, தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் ஈஸியாக பிடிச்சிருக்கலாமே. உங்களுக்கு தெரியுமே, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா வருதுன்னு கதை விடுற ஆள் நீங்கள். சாதாரண பொய்களையா சொல்கிறீங்க? மிகப்பெரிய பொய்களெல்லாம் சொல்கிறீங்க. அப்போ உங்களால் த பணம் கொடுத்துருந்தா அவங்கள பிடிச்சிருக்க முடியாதா? கோயம்புத்தூரில் பிடிச்சிருக்க முடியாதா?
எந்தெந்த பூத்தில் வாக்கு வந்ததுங்கிறது தகவல் கோயம்புத்தூரில் இருக்குது. சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு வருது. அறநூறு ஓட்டு எழுநூறு ஓட்டு திமுகவுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு பூத்தில் திமுகவுக்கு வந்து ஒற்றை இலக்கத்தில் வாக்கு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தா டெமோகிராஃபி தெரியாதா? எப்படி இந்த ஓட்டு வந்தது? எப்படி பணத்தினால மட்டும் வாக்கு வாங்க முடியுங்கிற எண்ணத்தை மறந்துடுங்க. காரணம், ராகுல் காந்தி ஐயாவும் சிதம்பரமும்
இருநூத்தி முப்பத்தி நாலு அசம்பிளில இருநூத்தி இருபத்தி ரெண்டுல திமுக கூட்டணி தான் முன்னணியில இருந்திருக்காங்க இல்லையா?
எங்கே இருந்தது? இந்த வாட்டி தானே.
Yes sir.
நான் பாருங்க, பாராளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டால் தமிழகம் எப்போதுமே முப்பத்தொம்போது ஜீரோன்னு போடும். ரெண்டாயிரத்தி பதினாலில் எப்படி மூணாவது இடத்துக்கு போச்சு திமுக? அப்போ என்ன, அது அனுபவம் இல்லாத கட்சியாக இருந்ததா? கிடையாது. தொண்ணூற்றி ஆறில் பெருசாக பேசுனீங்களா? அதிமுகவை பற்றி பெருசாக பேசி அது ஊழலின் கட்சி, இதை பாருங்க எவ்வளோ பெரிய ஊழல்வாதி அப்படிலாம் காட்டினீங்களா? சன் டிவியில் எல்லாத்துலேயும் மாற்றி மாற்றி காட்டினீங்களா? தொண்ணூத்தெட்டில் எப்படி அதிமுக எந்திரிச்சு வந்தது? ஸோ திமுக அதிமுகங்கிறது ஒரு பைப்போலார். இன்னைக்கு நீ நாளைக்கு நான். அதை வைத்துக்கொண்டு இதை வெற்றி பெற்றாங்க. மா வெற்றியை பாராட்டணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதில் தேமுதிக தலைவர் பாவம் எவ்வளோ வருத்தப்பட்டு கேட்டாங்க தெரியுமா? ஏங்க நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் வெற்றி பெறணுங்கிறதுக்காக ஒரு சின்ன பையனை ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற்ற விட்டுருக்க கூடாதா அப்படின்றாங்க. அவங்க அரசியல் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க பாருங்க. ஏதோ போட்டு கொடுத்துருக்கலாம்ல, ஏதோ ஒரு தொகுதி கொடுத்துருக்கலாம்ல, நீங்கள் என்னங்க ஐயா நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறணுமா அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு அரசியலை நடத்த சொல்றீங்களா?
தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.